ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம USHA AMMA சேனலில் என்ன பார்க்க போகிறோம் நாங்கள், இந்த மார்கழி குளிரில் வந்து நம்ம தொண்டை கரகரப்பு, சளி, இருமல், காய்ச்சல் அந்த மாதிரிலாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நான் வந்து ஒரு சுக்கு மல்லி பொடி தான் வீட்டிலையே நான் ரெடி பண்ண போகிறேன். அது எப்படின்னுட்டு பார்ப்போம் வாங்க. நான் வந்து அதுக்கு எடுத்துருக்கிறது என்னென்னாங்க, நூறு கொத்தமல்லி, மிளகு, சுக்கு, ஒரு ரெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன், ஒரு மூணு ஏலக்காய் வாசத்துக்கு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெல்லம், அந்த சுக்கு காப்பி போடும்போது கொஞ்சம் போட்டு இறக்கி குடிக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நம்ம இளம் வறுப்பாக வறுத்துக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வறுத்துட்டு ஒன்று ஒன்றையாக நம்ம நைஸாக வறுத்துட்டு நம்ம அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் மிக்சியில். இந்த கொத்தமல்லி வந்து உடம்புக்கு ரொம்பவும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த சுக்கு கூட சேர்த்து இதை வந்து நம்ம குடிக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தியான தொண்டை வலிக்கு ரொம்ப இதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் எங்களுக்கு இதை தான் செஞ்சு கருப்பட்டி போட்டு தருவாங்க. கருப்பட்டி போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், சீனி சேர்க்காம இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் இனிப்புக்கு போட்டு குடித்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் குடிக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுக்கு சுக்குக்கு மிஞ்சினா மருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த சுக்கு வந்து நம்ம அடிக்கடி நம்ம அதுவும் இந்த குளிர் காலத்தில் சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இதை இந்த சொலவில் அப்படியே கொட்டி கொஞ்சம் ஆற வச்சுருவோம். அடுத்தாப்பில் இந்த பாருங்கள், மிளகு சேர்த்துக்கிறேன். சுக்கு லாஸ்ட்டாக போட்டால் போதும். மூணு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு. நிறைய போடக்கூடாது, நிறைய போட்டால் விறுவிறுன்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரெண்டே ரெண்டு கிராம்பு நான் சேர்த்துருக்கேன். இதையும் அப்படியே லைட்டாக வறுத்து விடுவோம். இதை பாருங்கள், அது நல்லா வறுபட்டுட்டு இந்த மிளகு நல்லா வறுபட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதையும் நான் அப்படியே இந்த சுளவில் போட்டுக்கிடுறேன். லாஸ்ட்டாக வந்து இந்த பாருங்கள், இந்த சுக்கை சுக்கு வந்து சும்மா லேசாக சூடு இருந்தால் போதும், அதை ரொம்ப வறுக்கணும்னு இல்லை.
அப்போ தான் அந்த பச்சை வாசனை வராத அளவுக்கு வறுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுக்கையும் நான் நல்லா அப்படியே கொஞ்சம் வறுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நம்ம இதிலே போட்டுருவோம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளவுதான். இந்த சுக்கை வந்து நம்ம வந்து அப்படியே மிக்சியில் போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் இந்த கல்லில் போட்டு கொஞ்சம் தட்டிக்கிடுறேன். தட்டிட்டு நம்ம மிக்சி கப்பில் சேர்க்கணும். மிக்சி வந்து ஈரம், கப்பு வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது லைட்டாக இடித்தாலே வந்துடும். ஏன்னா நம்ம வறுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் வந்து இந்த மாதிரி இடித்து கூட சேர்த்துக்கிட்டோன்னா அது நல்லா பொடியாகும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம உடச்சி எடுத்துக்கிடலாம். நான் வந்து இந்த மிக்சி கப்பில் எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டு வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த சுக்கு, மிளகு, கொத்தமல்லி, ஏலக்காய், ரெண்டு கிராம்பு எல்லாத்தையும் போட்டு நான் மிக்சியில் இந்த பாருங்கள் அரைச்சிட்டேன். இது வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக நார் நாராக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாவு அரிக்கிற அரிப்பு இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம கொஞ்சம் அரித்து எடுத்துக்கிடலாம் தேவைன்னா. இல்லை வேண்டாம் அப்படியே நம்ம யூஸ் பண்ணாலும் ஒன்றும் தப்பு இல்லை, அது எதுவுமே பண்ணாது, அது எதுவுமே செய்யாது. சலித்து எடுத்துக்கிட்டு திருப்பி அதை ஒரு சுற்று சுற்றிட்டோன்னு வைங்க, இந்த பாருங்கள் இப்படி பவுடராக நம்மளுக்கு கிடைக்கும் சுக்கு மல்லி பவுடர். இதை வந்து நம்ம பாலில் கூட கலந்து குடிக்கலாம். ப்ளெயினாக வேண்டாம் அப்படின்ட்டு சொன்னால் பாலில் கூட கலந்து குடிக்கலாம் குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கங்க, சுக்கு மல்லி பொடி ரெடி ஆயிட்டு. நான் அவ்வளோத்தையுமே இதில் வந்து இந்த இந்த சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்ததில் மீதி வந்து அந்த வேஸ்ட்டானது பாருங்கள் இப்படி வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம தூக்கி போட்டுடலாம், இது வேண்டாம். இது நல்லா நைஸ் பவுடராக இருக்குது. இதை வந்து நான் வந்து சுக்கு காப்பி போட போகிறேன். அதுக்கு ஒரு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டம்ளர் தண்ணி கரெக்டாக. நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பாருங்கள், அரை ஸ்பூன் போட்டால் போதும். அரை ஸ்பூன், ஃபுல் ஸ்பூன் போடக்கூடாது. ஒரு ஆளுக்கு அரை ஸ்பூன் போட்டாலே போதும். பாருங்க, இதில் போட்டுக்கிடுறேன். இந்த ஒரு டம்ளர் சுக்கு காப்பிக்கு நான் ஒரு துண்டு வெல்லம் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட வெல்லம் தான் இருக்குது. வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம் இனிப்புக்காக. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க போகுது. கரெக்ட்.
இந்த பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சுட்டு அவ்வளவுதான், ரொம்பெல்லாம் கொதிக்க வேண்டாம். ஏற்கனவே நம்ம இதை வறுத்து தானே பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதுக்காக ரொம்ப கொதிக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். சுக்கு காப்பி, சுக்கு மல்லி காப்பி ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்படியே நான் ஃபில்டர் பண்ணிக்கிடுறேன். ஃபில்டர் பண்ண வேண்டியதே இல்லை, நம்ம தான் அந்த பொடியை வந்து நல்லா சளிச்சு தானே எடுத்திருக்கோம், அதனால் எதுவுமே இருக்காது. அப்படி இருந்தால் கூட இந்தா இருக்குது பாருங்கள், வந்துடும்.
ரெடி.
சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது காலையில் குடித்தோம்னா ஆற்ற வேண்டியதே இல்லை. அந்த பனிக்கு குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சுக்கு காப்பி, சுக்கு மல்லி காப்பி ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து டீ, காஃபி, பால் அந்த மாதிரி குடிச்சிக்கிட்டே இருக்க இருப்போம். இந்த மார்கழி குளிருக்கு வந்து இது வந்து ரொம்ப இந்த சுக்கு மல்லி காப்பி ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஊரில் இதே மாதிரி தான் சுக்குமல்லி காப்பி பொடி எல்லார் வீட்லேயும் இதே தான் வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம். கருப்பட்டி போட்டு எங்கள் அம்மா தருவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மிளகு, ஏலக்காய், கொத்தமல்லி எல்லாமே வறுத்து அரைச்சதுனால நல்லா வாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.